Hi friends, இப்போ ஈஸியாக எப்படி தேங்காய் சாதம் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றினோடனே ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகணும். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனோடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா கொஞ்சம் பொரியணும். கடுகு பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காஞ்ச ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்தை பொறுத்து தான் நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்க்குறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியணும். இது நல்லா பொரிஞ்ச உடனே நான் தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு ஒரு முக்கால் மூடி தேங்காய் நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு ஃபுல் தேங்காய் வந்து ஒரு ஃபுல் தேங்காய் வந்து வேணும்னா ஒரு 2 ஆழாக்கு தேவைப்படும். நான் 1.5 ஆழாக்கு தான் அரிசி எடுத்திருக்கேன். அதனால ஒரு அரையிலேருந்து முக்கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது போட்டோடனே லைட்டாக வதக்கி அதிலே நம்ம சாதம் வடித்து வச்சுருக்கோம். அந்த சாதம் வடித்து வச்சதை போட்டோம்னா ரொம்ப நம்ம ரோஸ்ட் பண்ணோம்னா தேங்காய் ரொம்ப ரோஸ்ட் ஆகிடும். அப்புறம் சாதத்தில் போடும்போது சாஃப்டாக இருக்காது. இது வெறும் சிம்பிள் ரெசிபி, 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இப்போ நான் சாதம் இங்கே வடித்து வச்சுருக்கேன். நான் 1.5 அழகு சாதத்துக்கு முக்கால் கப்பு முக்கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி ஃபுல்லாக, அப்புறம் இன்னொரு மூடியிலேருந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது இப்போ ரொம்ப வதக்கக்கூடாது. இது போட்டு கொஞ்ச நேரத்துலேயே இந்த சாதத்தை வடித்து வச்ச சாதத்தை போட்டுக்கலாம். நல்லா கலக்கிக்கலாம். தேங்காய் ஃபுல் ரொம்ப ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னா சாதத்தோட சாப்பிடும்போது ரொம்ப நறுக்கு நறுக்குன்னு ஆகிடும். அதனால தான் தேங்காய் போட்டு 2 நிமிஷத்தில் ஆன உடனே சாதம் போட்டுடணும். சாதம் நான் ஃபஸ்ட்டே வடித்து ஆற வச்சுட்டேன். அப்போ தான் உதிரு உதிராக இருக்கும். வடித்த உடனே கொட்டணும்னா சாதம் குழஞ்சிரும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். லாஸ்ட்ல போட்டால் தான் வாசனையாக இருக்கும். ஃபஸ்ட்டு போட்டோம்னா எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகிடும். அப்புறம் அது தூள் தூளாக ஆகிடும். அது ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னா எண்ணெயில். இப்போ இப்படி போட்டிங்கன்னா லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா வாசனையாக நல்லாயிருக்கும்.
இது மிக்ஸ் பண்ணி 5 மினிட்ஸ் வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதான், சிம்பிளான தேங்காய் சாதம் ரெடி. இதோடவே நான் potato fry எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். சிம்பிளாக potato fry எப்படி பண்ணுறது, தேங்காய் சாதத்துக்கு நல்லா சைட் டிஷ் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாதத்திலே உப்பு போட்டு வடிச்சிட்டேன், அதனால் நான் இதில் சாதத்தில் உப்பு போடல. நீங்கள் சாதத்தில் உப்பு போடாமல் வடிக்கிறவங்களா இருந்தால் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு போட்டாலும் அப்போவே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. நான் சாதத்தில் உப்பு போட்டு வடித்த தொட்டு நான் போடலை, அப்படியே நான் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு நான் தேங்காய் போட்டு தாளிச்சிட்டு இதில் போட்டுட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிம்பிளான பொட்டேட்டோ கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். potato fry கூட சொல்லலாம். அதுக்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வேக வச்சுக்கணும். அது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நம்ம க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உருளைக்கிழங்கு வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வேகணும். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா பாயில் ஆகி வரட்டும். நல்லா ரொம்ப குழையாயிடக்கூடாது, ஓரளவுக்கு. ஏன்னா நம்ம மறுபடியும் கடாயில் வந்து ஆனியன் டொமேட்டோ போட்டு வதக்கிட்டு பண்ண போகிறோம். அதனால நம்ம இது ஓரளவுக்கு வெந்தால் போதும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 10 to 15 minutes நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம எப்படியும் கடாயில் போட்டு ஆனியன், டொமேட்டோ, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லாம் போட்டு ஃப்ரை பண்ண தான் போகிறோம். அதில் கொஞ்சம் வேகும். அதனால இது 10 to 15 minutes boil ஆனால் போதும். இது பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ coconut rice பார்த்தோம். இப்போ potato fry எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக இதுக்கு ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்மால் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் 2 பொட்டேட்டோ எடுத்திருக்கேன், அதுக்களவு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் 4 இல்லை 5 உருளைக்கிழங்கு தேவைப்படும்னா நீங்கள் வந்து 2லேருந்து 2.5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து 2 உருளைக்கிழங்குன்ற தொட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கிறேன். Ginger garlic paste, தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பச்சை வாசனை நல்லா போகணும். நம்ம உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகி வரதுக்கு தான் 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கோம். இல்லைன்னா கம்மியாக கூட பண்ணலாம். நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, நான் தண்ணியில் சுடு தண்ணியில் தண்ணி ஊற்றி சால்ட்டு போட்டு வேக வச்சுருக்கேன். அதை வேக வச்சது தான் நம்ம இதில் போட போகிறோம். ஆல்ரெடி அதில் பாதி வெந்துச்சு. இதில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். அதனால தான் எண்ணெய் 2 டீஸ்பூன் தேவைப்படுது. இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வச்சுருக்கேன். இந்த தக்காளி போட்டுக்கலாம். இது நிறைய பேர் நிறைய மெத்தடில் செய்வாங்க. வேக வச்சு எடுத்துட்டு வெறும் சில்லி பவுடர், சால்ட்டு மட்டும், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, கறி லீவ்ஸ் போட்டு கூட பண்ணலாம். இது மாதிரி பண்ணால் கொஞ்சம் மசாலாவாக இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லாயிருக்கும், இந்த மாதிரி நல்லாயிருக்கும். நான் இந்த ஸ்டைல் இப்போ வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். மீடியம் சைஸ் நான் 2 உருளைக்கிழங்கு தொட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ தான் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் சோம்பு தூள் போட்டிருக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள், சோம்பு தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன் ஒரு பிஞ்சு. அதில் பட்டை லவங்கத்தூள் போட்டுக்கலாம். சோம்பு வந்து நிறைய இடத்துல பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. ஃபெனல் சீட்ஸ், மஞ்சத்தூள், டர்மரிக் பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை லவங்கத்தூள், மிளகாய்த்தூள், சில்லி பவுடர் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1.5 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போது இதில் நம்ம வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்க 2 உருளைக்கிழங்கு அதை எடுத்து அதில் போட்டுக்கலாம். இதில் இது நல்லா ரோஸ்ட் ஆக சொல்லவே ஆனியன் டொமேட்டோ அதுவும் நல்லா ரோஸ்ட் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் போட்டுக்கிட்டா கரெக்டாக இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உருளைக்கிழங்கு ஆல்ரெடி நல்லா வெந்துட்டுருக்கு. இது நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். திருப்பி திருப்பி போட்டு லோ ஃப்ளேம் வந்து லோவில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு இதே ஸ்டேஜில் மசாலா மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். நான் சிம்மில் வச்சுட்டு, கேஸ் சிம்மில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு எடுக்க போகிறேன்.
இப்போ நல்லா ஒரு 5 மினிட்ஸ் பக்கம் ஆச்சு. நல்லா திருப்பி திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணியாச்சு. நம்ம டேஸ்டியான உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி. இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆயிருக்கணும். சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டேஸ்டியான தேங்காய் சாதம் உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோ இருக்குது, அதை போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.